அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். குர்ஆனை ஓதும் பொழுது விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடிக் கொள்வீராக. திருக்குர்ஆன் அந்நஹல் 16வது அத்தியாயம் 98வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே ஷைத்தானை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டுதல். ஏனென்றால் நன்மையை செய்வதை விட்டும் நம்மை தடுத்து தீமையான காரியங்களில் ஈடுபடுத்துவதையே அவன் விரும்புகின்றான். எனவேதான் அவனை விட்டும் பாதுகாப்பு தேடுதல் அவசியமாகிறது. அந்த வகையில் அல்லாஹுடைய வேதத்தை ஓதுதல் என்பது நன்மைக்குரிய காரியம். ஒரு எழுத்திற்கு 10 நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது. அதிலுள்ள கருத்துக்களை நாம் முறையாக புரிந்து கொண்டால் அதை செயல்படுத்தி அதன் மூலமாக நாம் பெறக்கூடிய நன்மை என்பது அளப்பரியது. இவற்றை விட்டெல்லாம் நம்மை தடுப்பது ஷைத்தானுடைய நோக்கம். எனவே அவனுடைய நோக்கம் நிறைவேறாமல் இருக்க வேண்டும், நம்முடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். இதற்குரிய வழியாகத்தான் அல்லாஹ் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான், கட்டளையிடுகின்றான். செயல்படுத்தி வெற்றி பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.